செருப்பு.
நானாடா? நானா?
வாடா பருப்பு.
டேய் முட்டாள். மோகன், அது மட்டுமல்ல, அமைதியாக தங்கத்தை தட்டி விட்டான் மன்னன்.
ஆமா.
இனிமேல் நான் யார் பாபா காட்டு உனக்கு.
ஏய்.
அது மட்டுமல்ல, என்னுடைய பதில் வந்து சரி பதில் விரித்து புரட்சியின் பதிலோடு செல்லுகிறான் கலைச்செல்வன்.
ஆமா. ஏய். ஏய். ஆமா.
அங்க செல்ல வேண்டும்.
ஏய்.
அவனை கண்கள் புறப்பட வேண்டும்.
நான் வர மாட்டேன்.
ஏய்,
உன் கூட நான் வர மாட்டேன்பா.
ஏன் மறுக்கிறாய்?
நான் வந்தேனா எலிய தவளி கூட்டாளி போட்ட கதையாயிப்படும்.
என்ன காரணம்? எலிந்தாலும் அது எப்படி விளக்கம் சொல்லு.
கூட்டாளியா போட்ட கதையாயிப்படும். விளக்கத்தை கேக்குறீங்க. எப்படின்னா ஒரு காட்டுல எலிய தவளைய ஜோடியா இருந்ததான்.
சரி.
தவளை கேட்டுதான் எலியார பார்த்து, எலியார எலியார, இந்த காட்டுல நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், அதனால நாம ரெண்டு பேரும் இணை பிரியாம இருக்கணும், உற்ற நண்பர்களா இருக்கணும்னு தவளை வந்து எலி கிட்ட கேட்டுதான்.
ஓஹோ. சரி.
சரி தவளை கேக்குது அப்படின்ட்டு எலியும் சரின்னு சொல்லிச்சான்.
ம்.
உடனே தவளை என்ன பண்ணிச்சான், ஒரு முளை கயிறு எடுத்தது. அந்த கயிறு எடுத்து தவளை காலில் ஒரு முனையும் எலி காலில் ஒரு முனையும் முடி போட்டுது.
அப்படியா?
ஏன்னா பிரியாம இருக்கணும்ல, உற்ற நண்பரா இருக்கணும்ல, எங்க போனாலும் ஒன்னா போனோம் ஒன்னா வரணும் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காங்களா.
ஓஹோ. அதனால சரி.
அப்படி இருக்கும்போது எலி எங்க வாழக்கூடிய ஜீவன்?
எலி மேட்டில் ஒரு ஜீவன், தண்ணிக்குள் வாய் ஜீவன்.
தவளை எலி மேட்ல வாழக்கூடிய ஜீவன்லாம் அதுக்கு பசி எடுத்துக்கிச்சு.
ஆமா. ஆஹா.
எலி என்ன பண்ணிச்சு, அந்த காட்டுல மோட்லயும் வள்ளத்துலயும் முள்ளுலயும் கல்லுலயும் போகுது ஊரு.
அடேங்கப்பா.
அப்படியே வளைஞ்சு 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 போகுது.
ஆஹா.
பின்னாடி யாருக்கு இருக்குதா?
தாள் இருக்கிறது,
தவளை இருக்குது. தர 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 நிச்சுன்னு வந்து கவர் கட்டி இருக்குதுல்ல.
கவுரு கட்டிக்குது இல்ல? ஆஹா.
இதை பார்த்த உடனே இந்த தவளைக்கு தண்ணி தாக எடுத்துக்கிச்சு.
அப்படியா? ஆஹா.
எலியாரே எலியாரே, எனக்கு ரொம்ப தண்ணி தாக எடுக்குது, நீ பள்ளத்துலயும் மோட்லயும் சந்துலையும் பொந்துலையும் நோஞ்சி நோஞ்சி போற, என்னால முடியல, அதனால தண்ணி இருக்கிற இடமா பார்த்து நிறுத்து.
வெளிச்சின்னு போன என்ன? அப்படின்னு தவளை கேட்டது எலியை.
எலிய கேட்டுச்சு.
ஆஹா.
அடடா என்னடா இது, நம்ம உற்ற நண்பர் கேட்டுட்டானே அப்படின்ட்டு தண்ணிக்கிற இடமா பார்த்து எடுத்து மாதிரி நிறுத்துச்சு.